அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. இன்று நாம் காண இருப்பது திர்மிதியில் பதியப்பட்டுள்ள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்குணத்திற்காக நன்னடத்தைக்காகவும் ஓதிய துவா. ஜியாத் பின் இலாகா அறிவிக்கிறார்கள், எனது மாமா குதுபா பின் மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வரும் இந்த துவாவை ஓதி வருவார்கள். அந்த துவா ஆனது, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் முன்கராத்தில் அஹ்லாக்கி வல் அஃமாலி வல் அஹ்வாயி. இந்த துவாவின் பொருளானது, யா அல்லாஹ், விரும்பத்தகாத பழக்க வழக்கங்கள், செயல்கள் மற்றும் அபிலாஷைகளிலிருந்து நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகிறேன். மேற்கண்ட இந்த துவாவை ஓதினால் நமக்கு அல்லாஹ் நேர்வழி காட்டுவான், நன்னடத்தைகளை அளிப்பான், தீய பழக்க வழக்கங்கள், தீய குணங்களை போக்குவான். மேலும் தீய குணங்களிலும் பழக்க வழக்கத்திலும் உள்ளவர்களை இந்த துவாவை அதிகம் அதிகமாக ஓதி அவர் மீது ஊதி அவரை நேர்வழியில் நடக்கச் செய்யலாம். மேற்கண்ட இந்த துவாவின் பரக்கத்தினால், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துவா பரக்கத்தினால் அல்லாஹ் நம் அனைவரையும் நேர்வழியில் செலுத்துவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.